Valippokkan பார்க்குற எல்லாத்துக்கும் மகத்தான வணக்கம். இன்றைக்கி என்ன நிலவரம் பார்க்குறேன்னா, டாஸ்மார்க் கடை. இந்த டாஸ்மார்க் கடையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நாளுக்கு நாள் குடிச்சு குடும்பத்தை ரெண்டாக்கி வீணாக போகிற குடும்பங்கள் நிறைய இருக்குது. அதெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ மறுபடியும் நான் போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் குடும்பத்தை நல்லா நேசிக்கிறீங்களா இருந்தால் தயவு செய்து, என்னடா இவன்லாம் இப்படி சொல்கிறேன்னு நினைக்க வேணாம். நம்ம குடும்பத்தை நம்ம பார்த்துக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த Valippokkan சேனல் ஆரம்பித்தது என்னால் முடிஞ்ச 4 பேர்த்துக்கு நல்லது செய்யணும், 4 அட்வைஸ் பண்ணணும். இந்த வீடியோ பார்த்து ஒரு ஆள் சாராயத்தை குடிக்கிறத விட்டாலும் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அதுக்காக இந்த வீடியோ வந்து நான் போட வந்திருக்கிறேன். என்ன விஷயம்னா, சாராய கடையில் ஒரு குவார்ட்டர் 140 ரூபா, குவார்ட்டர் 150 ரூபா கொடுத்து வாங்குறாங்க. 150 ரூபா, 160 ரூபா, 170 ரூபா பீரா வந்து 20 20 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்குறாங்க. எல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது. அது எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு பெரும்பாலும் நம்ம கடையில் போய் ஒரு உதாரணம் சொல்லணும்னா, தக்காளி வாங்குகிறோம், காய்கறி கூரில் காய்கறி வாங்குகிறோம். நம்ம தாய்மார்கள்லாம் பார்த்திங்கன்னா, கூறு காய்கறி எடுக்கணும்னா எந்த கூறு வந்து அதிகமாக இருக்கும், 10 ரூபா கொடுத்து வாங்குகிறோம், 2 காய் எச்சா வந்துடாதா, அட்லீஸ்ட் கடைசிக்கு ஒரு காயாவது எச்சா வந்துடாதான்னு சொல்லி பார்த்து பார்த்து வாங்கி நம்ம குழந்தைகளுக்காகவும் நமக்காகவும் சமைச்சு நம்மளை பாதுகாக்கிற அந்த தாய் குலம். நாம் எதுவுமே செய்கிறதில்ல அவங்களுக்கு. நாம் அவங்களுக்கு செய்கிறதெல்லாம் துரோகம் மட்டும்தான். இது எந்த மாதிரி துரோகம்னா, எல்லாத்தையும் நான் அதை சொல்ல விரும்பல. இந்த டாஸ்மார்க் கடையில் போய் பணத்தை அழிச்சிட்டு நம்ம ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பணத்தை அழிக்கிறோம். ஒரு நாளைக்கு 1000 ரூபா மினிமம் ஒரு டிரைவர் எடுத்துங்க. ஒரு ஏட்டிங் போனால் ஒரு நாளைக்கு 1000 ரூபா சம்பளம் வருது. இந்த 1000 ரூபாய்க்கு கொண்டு அப்படியே வீட்டுக்கு போகிறாங்களா? ஒரு 75% வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கொண்டு போகிறது கண்டிப்பாக கிடையாது. நேராக ஒயின் ஷாப் போகிறது, ஒரு குவார்ட்ரு வாங்குறது, அடிக்கிறது, அடிச்சுட்டு குவார்ட்ரு 150 ரூபா கொடுத்து வாங்கி 140 ரூபா கொடுத்து அது 10 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்குவோம். அப்புறம் உள்ளே ஒருத்தர் உள்ளே சைடிஷ் வச்சு உள்ளேயே சைடிஷை வாங்கி 20 ரூபாய்க்கு விற்க வேண்டிய பொருளை 70 ரூபா 80 ரூபாய்க்கு விற்பாங்க. அதையும் நம்ம பேரமே பேச மாட்டோம். அப்படியா சரி வாங்கி நம்ம அடிச்சுட்டு ஜாலியாக வீட்டுக்கு போவோம். ஏன்னா அந்த டைமு நம்ம வேலை முடிஞ்சு நம்ம ஒயின் ஷாப் போகிற அந்த டைமில் பார்த்தீங்கன்னா, பெண்கள் வந்து கடைக்கு போய் கடைக்காரர்கிட்ட பேரம் பேசி வீட்டுக்கு தேவையான ஜாமான்களை வாங்கிட்டு வந்து, புருஷன் பசியோடு வருவாப்படி, குழந்தைகளுக்கு வேணுங்கிற செஞ்சு கொடுக்கணும். நாளைக்கு காலையில் காய்கறி செய்கிற காய்கறி வேணும். எந்த ஒரு கூறு காய்கறி இல்லாத விலை அதிகமாக இல்லாமல் கம்மியாக காசு கொடுத்து வாங்கி, எந்த கடையில் கம்மியாக விலைக்கு கிடைக்கும் காய்கறி எல்லாம் பார்த்து நமக்காக ஒவ்வொன்றும் வாங்கி எல்லாம் கூட்டிகிட்டு எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வந்து சமைப்பாங்க. இதை நினச்சி பார்க்கும்போது நம் மனசு அவ்வளோ வலிக்கு. எப்படின்னா, நம்ம வீட்டு பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொன்று வீட்டில் செஞ்சிட்ருப்பாங்க. ஏன்னா நாம அப்படி இல்லை, நம்ம சந்தோஷத்தை தான் மெயினாக நம்ம பார்க்குறோம். நாம் வேலைக்கு போகிறோம், உடம்பு வலிக்குது, எல்லாம் ஓகே தான். ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு எந்த வலியும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக வலி இருக்கும். அதனால தான் இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் குடிக்கிறவங்க யாராச்சும் இருந்தால் தயவுசெய்து குடியை மறக்கணும். உங்களுக்குன்னு குடும்பம் இருக்குது, அந்த குடும்பத்தை பார்க்கணும். நம்ம சாராய கடையில் போய் ஒரு 200 ரூவா செலவு பண்ணுறதுக்கு அந்த 200 ரூவாய்க்கு நம்ம வீட்டுக்கு தேவையான குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போனால் அந்த குழந்தைங்க அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க, அவ்வளோ பாசமாக நம்மளை பார்ப்பாங்க. அதை பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன சொல்கிறது, அவ்வளோ ஒரு அது நினச்சாவே கண் கலங்கு. நம்ம குழந்தைங்க நம்மளை மேலே அவ்வளோ பாசமாக பார்க்கும்போது. நம்ம சாராய கடையில் போய் குடித்தா அந்த பாசம் கிடைக்குமா என்ன? கண்டிப்பாக கிடைக்காது. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, பார்க்குறது உங்கள்கிட்ட சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. நான் வந்து பொய் இதெல்லாம் எதுவுமே வரல, நான் பொய் சொல்ல விரும்பலை. ஏன்னா இந்த Valippokkan சேனலை பார்க்குற எல்லாத்துக்குமே நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி தான் நான் இந்த சேனலை ஆரம்பித்தேன். அதை நான் டைம் கிடைக்கும் போதெல்லாம் நான் கண்டிப்பாக செய்வேன். இப்போ அதனால தான் இன்றைக்கி சாராயத்தை பற்றி மெயினாக இன்றைக்கி 2-3 விஷயத்தை பார்த்தேன். எனக்கு ரொம்ப மனசு வலிச்சுது. அதனால தான் நான் இந்த வீடியோ போட வந்தேன், வேறு ஒன்றும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு நான் பேசுகிற பிடிச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக்காவது போடுங்க. நீங்கள் லைக் போடுறது தான் நான் மேற்கொண்டு நிறைய விஷயங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க நான் விரும்புகிறேன். அதுக்காக இந்த வீடியோ லைவ்லேயே நான் வந்தேன். சாய் என்று சொல்லி ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய்க்கலாம். இன்றைக்கி மத்தியான நேரம் பார்த்தீங்கன்னா, நான் வாடகைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஒயின் ஷாப்புலேருந்து ஒரு பெரிய ஒரு சைக்கிளில் வந்தார். வந்து அந்த ஒரு வேகத்தில் ஏறி இறங்குனாரு. அந்த இடத்துலேயே விழுந்துட்டார். விழுந்து நான் வண்டி ஓரம் கட்டிட்டு போய் பார்க்குறேன், சுயநினைவே இல்லை. அந்த பெரியவர் சுயநினைவு இல்லை.
வேட்டி கட்டிக்கிறாரு, அண்டர் டயர் போட்டுக்கிறாரு. அண்டர் டயர் ரொம்ப லூஸ் கிழிஞ்சு போன அண்டர் டயரு. அந்த ஆணுறுப்பெல்லாம் அப்படியே தெரியுது. அப்படியே ரோட்டோரமாக படுத்து கிடந்தார். நான் வேட்டியை முன்னாடி தள்ளி விட்டு அவரை மட்டும் மனோஜ், மொட்டை மனோஜ் பாண்டியன் பாண்டியன் இப்படி பண்ணிட்டாரு இன்று மத்தியம் மணிக்கு. ஆமாம் நண்பரே. அப்புறம் வேட்டியை மடிச்சு கட்டின வேட்டியை கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டு சைக்கிளை ஓரமாக தள்ளி வச்சு கொஞ்சம் தள்ளி படுக்க வச்சேன். பார்த்தீங்கன்னா அந்த முட்டியில் பார்த்தீங்கன்னா காயம், இந்த இப்படி விழுந்துட்டாரு. இந்த இடத்துல லைட்டாக சாறு காயம் இந்த இடத்துல. சுத்தமாக எந்திரிக்கவே இல்லை, சுத்தமாக எந்திரிக்கவே இல்லை. என்னால் ஒன்றும் பண்ண முடியல. அந்த இடத்துல ஓரமாக படுக்க வச்சுட்டு நான் வண்டி எடுத்து வந்துட்டேன். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நாம் பெரியவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க. அதில் வந்து நம்ம சாராய கடையில் போய் ஏன் நம்ம உடம்ப நாமளே வருத்திக்கிட்டு, நிறைய பேர் உடம்ப கெடுத்துக்கிட்டு ஏன் இருக்கணும்னு சொல்லுங்கள். நாம் வந்து நம்ம குடும்பத்தை பாதுகாக்கணும்னா அந்த சரக்குலேருந்து நம்ம வெளியே வந்து தான் ஆகணும். ரூ. 200, ரூ. 250 நம்ம சம்பாதிக்கிற ஒரு நாளைக்கு ரூ. 200க்கு டெய்லியும் சரக்கு அடிக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அது உங்களுக்கு தெரிஞ்சவங்க நிறையாவே இருப்பாங்க. தயவு செய்து சரக்கு அடிக்கிறவங்ககிட்ட அடிக்க வேண்டாம்னு சொல்லுங்கள். குடும்பத்தை பற்றி தெளிவாக பேசுங்க. இந்த வீடியோ லேடிஸ் யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செய்து வீட்டில் உட்காந்து வீட்டுக்காரர்கிட்ட உட்காந்து பேசுங்க. நான் மெயினாக பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இப்போது ஒயின் ஷாப்புக்குள்ளே பார்க்குற பசங்க எல்லாமே சின்ன பசங்களாக தான் இருக்கிறாங்க. அந்த பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போவே சரக்கில் அடிக்ட் ஆகிட்டு, போதையில் கஞ்சா போதையில் ஆடிட்டு, அதெல்லாம் நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப படுமோசமாக இருக்குது. அவங்களோட வாழ்வாதாரம் என்ன நோக்கி போயிட்டுருக்குது. நல்லா படித்து நல்லா பெரிய ஆளாகி நல்ல ஒரு பொசிஷனில் வந்து ஒரு வேலையில் உட்காருவோன்னு ஆசைப்படுவோம். ஏன்னா அந்த குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போவே சரக்குக்கு அடிக்ட் ஆகிட்டு சரக்கடையை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாங்க. இப்போ அடிக்ட் ஆகிட்டு இருக்கிறாங்க நிறைய குழந்தைங்க. அது தமிழக அரசுக்கும் தெரியும். ஏன்னா காதில் செவி சாய்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வருமானம் வருது. போன ஆட்சியில் அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கனிமொழி அம்மா, கனிமொழி மேடம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, தமிழகத்தில் வந்து மது ஆலைகள் அதிகமாக இருக்கிறனால விதவை பெண்கள் அதிகமாக இருக்கிறாங்க, என்னால் இதை தாங்க முடியல அப்படின்னு சொன்னாங்க. இது எத்தனை பேர் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு தெரியல. நிறைய இதில் இருக்குது, போய் பார்க்கணுன்னா பார்த்துக்குங்க. இருக்கிற கனிமொழி அவங்களுக்கே சாராய கடைகள்லாம் இருக்குது, அது உங்களுக்கு தெரியும். இப்போ அவங்க ஆட்சி வந்ததுக்கப்புறம் சாராய கடைகளை வந்து மூடணும்னு சொன்னாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அதில் தான் வருமானம் அவங்களுக்கு அதிகமாக போயிட்டு இருக்குது. அவங்க வாழ்வாதாரத்துக்காக நாம ஏன் நம்ம உடம்பு அழுத்திக்கிட்டு சாராயம் வாங்கிட்டு. ரெண்டாவது கல் கடைகளை வந்து ஓப்பன் பண்ணான்னு சொல்கிறாங்க. கல்லில் வந்து பார்த்தீங்கன்னா சாராயத்தில் இருக்கிற விட கம்மியாக தான் இருக்குது. அதுக்காக கல் குடிக்கும்னு நான் சொல்ல வரல. சாராய கடைகளை தயவு செய்து இந்த கவர்மெண்ட் அரசு மூடுவாங்களான்னு கேட்டால், இந்த இருக்கிற அதிமுகவும் சரி, இப்போ ஆண்டுட்டு இருக்கிற திமுகவும் சரி, இந்த ரெண்டு கட்சிகள் இருக்கிறவங்களுமே 2026 முதலமைச்சர் ஆனாலும் ரெண்டு பேருமே வந்து சாராய கடைகளை எடுக்க மாட்டாங்க. ஸ்கூலை இடிச்சுட்டு சாராய கடையை கட்டுவாங்க, குளங்களை அடிச்சுட்டு அப்பார்ட்மெண்ட்டை கட்டுவாங்க, மக்களை அழிச்சிட்டு இனத்தை கட்டுவாங்க, மலைகளை அழிச்சிட்டு நிலத்தடி நீரை உறிஞ்சிட்டு தமிழக அரசு எந்த அளவுக்கு படு மோசமான நிலைமையில நம்மளையெல்லாம் கொண்டு போகிறாங்கன்னு நம்மளுக்கு எல்லாத்துக்குமே நேரடியாக தெரியுது. இருந்தாலும் ஓட்டுக்கு 4000 ரூபா, 4000 ஓட்டுக்கு கொடுத்தா அவங்க செஞ்ச தப்பெல்லாம் மனசில் மறந்துட்டு அவங்களுக்கு நாம் ஓட்டை போட்டு அடுத்த அடிமா ஒரு 5 ஆண்டு நம்மளை ஆள வச்சு இந்த சாராய கடையில் நம்பி நிறைய குழந்தை குட்டிகள்லாம் இப்போது சாராய கடையை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. பொடுசுகள்லாம் நிறையா பசங்க, நீங்களும் நிறைய பேர்த்த பார்த்துருப்பீங்க, நான் பொய் சொல்ல. நிறையா பசங்க இப்போ ஸ்கூலுக்கு போகிற பசங்களை சாராய கடையில் பார்க்க வேண்டியதாக இருக்குது. நிறையா போகிறாங்க, சாராய கடையை நோக்கி போகிறாங்க, கஞ்சா போதை போடுறாங்க. எத்தனையோ நியூஸில் ஸ்கூல் பசங்களாம் கஞ்சாவில் போதையில் ஆடிட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்குறோம். அந்த மாதிரி ஆடும்போது என்னென்னா, ஸ்கூலுக்கு குழந்தைகளை நான் நம்பி தாட்டி வரோம். அந்த குழந்தைகளோட நிலைமை ஸ்கூலுக்கு போகாமல் கட்டு அடிச்சுட்டு போய் தம்மு கடையில் வாங்கி தம் அடிக்கிறது. பேரண்ட்ஸான நாம் வந்து குழந்தைகளை வந்து மெயினாக நம்ம பார்த்துக்கணும். எந்த விதத்தில் சொல்கிறேன்னா, நம்ம குழந்தைங்க நம்ம ஸ்கூலுக்கு தாட்டி விட்டு நம்ம வந்து வேலைக்கு போயிட்டு நைட்டு தான் வீட்டுக்கு வரோம். அது வரை குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்க நம்ம கண்டுக்கிறது இல்லை. அதே மாதிரி நைட்டு வந்து குழந்தைகளை கண்டித்து இப்படி தான் இருக்கும்னு நம்ம சொல்லிக் கொடுக்கறது கிடையாது. ஏன் அப்படி நம்ம கண்டுக்கிறதுனா, நம்மளுக்கு வேலை அதிகமாக இருக்குன்னா நம்ம அதுக்கு போகிறதில்ல. அதுதான் விஷயமே. நாம் என்ன நினைக்கணும்னா, டெய்லி நைட்டானால் குழந்தைங்க இன்றைக்கி என்ன பண்ண, ஏது பண்ண, ஸ்கூலுக்கு போனியா, பிடிச்சியா, எல்லாம் விசாரிக்கணும். அதே மாதிரி சாயந்தரமானால் வீட்டை விட்டு வெளியே போகாத அளவுக்கு பசங்களையும் பிள்ளைகளையும் பார்த்துக்கணும்.
நிறைய பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா, இப்போது ஸ்கூலில் படிக்கிற பசங்களுமே பிள்ளை சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் ஃபோன் வந்துச்சு, அதனால் கொஞ்சம் வெளியே போக வேண்டியிருந்தது. இப்போ கன்டினியூ பண்ணலாம். நிறைய பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா, பசங்க பிள்ளைகள்லாம் ஜோடி ஜோடியாக பைக்கில் போகிறாங்க. காலேஜ் பிள்ளை படிக்கிற பிள்ளைகளாகட்டும், ஸ்கூலில் படிக்கிற குழந்தைங்களாகட்டும், நிறைய தப்பு நடக்குது. அதை பற்றி தெளிவாக அடுத்த வீடியோவில் நான் இதை பற்றி நான் தெளிவாக சொல்கிறேன். இப்போ வந்து குடிக்கு அடிக்ட் ஆகிட்டு நிறைய பேர் வாழ்வாதாரத்தை இழந்துட்டு இருக்கிற அப்பாக்கள், அண்ணங்கள், மாமாக்கள், சித்தப்பாக்கள், நம்ம சொந்த பந்தங்கள் எல்லாத்துக்கும் நான் சொல்லிக்கிற விஷயம் தான். கூட பிறந்தா தான் சொந்தங்கள் இல்லை, நாம் எல்லாருமே தமிழர்கள். நம்ம நல்லா இருக்கோங்கிறக்காக தான் இந்த வீடியோ நான் சொல்லிட்டு இருக்கிறேன். சாராய கடையில் பார்த்தீங்கன்னா, நான் ஃப்ரெண்டு சரக்கு வாங்க போனால் நான் வேண்டாம்னு சொல்லுவேன், அவங்க போய் ஆகும்பாங்க. நான் துணைக்கு போவேன். அப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே புல் மாப்பிள்ள அப்படியே கிரு கிருன்னு ஆடிட்டு, சாமி ஒரு 10 ரூபா, ஒரு 5 ரூபா இருந்தால் கொடுங்க, ஒரு 5 ரூபா பத்தல, 10 ரூபா பத்தலன்னு காலையிலேருந்து அங்கேயே நிற்பாங்க பொழுதுக்கு. எல்லாம் உனக்கு அப்புறம் தெரியும் நீங்கள் கேட்கலாம். எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஒரு விஷயத்த உங்களுக்கு சொல்கிறேன்னா அதை முழுசா நான் ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் சொன்னா தான் நீங்கள் என்னை ஏதாவது கேள்வி கேட்டிங்கன்னா அது கரெக்டாக பதில் நான் சொல்ல முடியும். குத்து மதிப்பு ஒரு உங்களுக்கு சொல்லிட்டு இருந்தால் அது நல்லா இருக்காது, நீங்களும் அதை ஏற்றுக்க மாட்டீங்க. அதுக்காக தான் தெளிவாக எல்லாமே உங்களுக்கு நான் சொல்கிறது. அதை பார்த்தீங்கன்னா காலையில் ஒயின் ஷாப் நிற்கிறாங்களா 5 மணிக்கு, 5 மணிக்கு போய் நின்றுக்குவாங்க. ஆராய்ச்சி வராங்களா, 10 ரூபா 20 ரூபா, சாமி ஒரு கொஞ்சம் 10 ரூபா கட்டிங் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. வாங்கி வாங்கி அடித்து அடித்து இப்போ உடம்பு கெடுத்துருவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, எங்கள் தூர சொந்தத்தில் ஒரு சுரேஷ்ன்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார். அவரை நாங்கள் எல்லாருமே மாம்சு மாம்சுன்னு தான் சொல்லுவோம். சொந்தக்காரங்கன்னு சொல்ல முடியாது, எல்லாம் உள்ளூர்காரங்க. அவர் பார்த்தீங்கன்னா முதல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்தார். நல்லா ஹெல்த்தியாக, நல்லா வாட்டர் சாட்டம்லாம் ஹைட்டான ஆள் அவர். நல்லா தான் இருந்தார். காலப்போக்கில் என்ன ஆகி போச்சுன்னா, அவர் கல்யாணம் ஆகாதனால பார்த்தீங்கன்னா கேட்குறக்கு ஆள் இல்லை. ஃபுல்லாக குடி குடி குடிச்சு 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 உடம்ப பூரா வருத்திட்டு இருந்துட்டார். காலையில் எந்திரிச்சோன்னே நேராக வாய் கொப்பளிக்கிறாங்களோ இல்லையோ, மூஞ்சி கழுவுறாங்களோ இல்லையோ, நேராக ஒயின் ஷாப்புக்கு போயிடணும். போலினா அந்த கை இருக்கலாம் கிடு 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 கிடுன்னு நடுங்கு. இந்த மாதிரி நடுங்கும் போது என்ன ஆகுதுன்னா, அவரால் எந்த வேலையும் உருப்படியாக செய்ய முடியாது. காலை நேரமும் ஒயின் ஷாப்புக்குள்ளே போய் சரக்கு அடிப்பார். சரக்கு அடித்ததுக்கு அப்புறம் தான் அந்த கை நடுக்கமே இருக்காது, நேராக இருக்குது.
அவரோட லைஃப் அப்படி தான் போச்சு. சாப்பாடு ஏன் மாமா இப்படி தண்ணி அடித்து உடம்பு கெடுத்துக்கிறீங்க, கொஞ்சம் சாப்பிட்டு உடம்ப பார்த்துக்குன்னு சொன்னால், மாப்பிள்ள எல்லாம் சரியாக போயிடும் மாப்பிள்ள, விடு மாப்பிள்ள விடு மாப்பிள்ளன்னு சொல்லி அந்த குடியிலேருந்து அவரால் மீண்டு வரவே முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் அது ரொம்ப நாளாக நீண்டுட்டு இருந்தது. இன்னொரு பக்கம் அவர் உடம்ப வந்து குடியிலேருந்து மறக்க வைக்கிறதுக்கு கவுர்லாம் கட்டிட்டு வந்தாலும் அது கவுத்து அவுத்து போட்டு குடிச்சிட்டு இருந்தார். அப்புறம் குடியை மறக்க செய்யறேன்னு சொல்லி அந்த மாத்திரை இதெல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த முகாமெல்லாம் போட்டு அங்கே இருக்க வைப்பாங்க குடியை மறக்கிற வரைக்கும். அங்கே கொண்டு போய் இவரை கொண்டு போய் விட்டாங்க. இவரை கொண்டு போய் விட்டா போய் நான் இருக்க மாட்டேன், என்னை கூட்டிகிட்டு போன்னு சொன்னாங்க. இல்லை இருந்து ஆகும்னு சொன்னாங்க. போய் 2 நாள் 3 நாள் தான் இருந்தார்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்த செய்தி என்னென்னா, அவர் இறந்துட்டாருன்னு சொல்லி தான். எங்களுக்கு அவ்வளோ மன கஷ்டமாக இருந்தது அவர் இறந்தது. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, நம்ம இந்த தமிழக அரசு விற்கக்கூடிய மதுபான பழக்க வழக்கங்களை நம்ம நிறுத்திக்கலைன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற லேடிஸ் ஆகட்டும், குழந்தைகளாகட்டும், நம்ம குழந்தைகளுக்காகவாவது நாம் இந்த குடிப்பழக்கத்துலேருந்து நாம் மீண்டு வரணும். நாம் மீண்டு வந்தால் தான் நம்ம குழந்தைகளை நம்ம பார்த்துக்க முடியும். தயவு செய்து இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் உங்களுக்கு தெரிஞ்சு 4 பேர் ஒரு ஆளையாவது நாம் திருத்தினா மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இந்த விஷயத்தை நான் சொல்லும் போது என்னென்னா, மனசு அவ்வளோ கஷ்டப்படுது. ஏன்னா நம்மளை நெருக்கமாக இருக்கிறவங்க வந்து நம்மளை விட்டு போனால் எவ்வளோ கஷ்டமாக இருக்குங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக தான் இருக்குது. எங்கள் அப்பாவை எடுத்துக்கலாம் உதாரணத்துக்கு. இப்போ எங்கள் அப்பா எங்கள் கூட இல்லை. சரக்கு அடிக்க வேணாம்னு சொல்லுவேன். அவர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சரக்கு அடித்து அடித்து உடம்பை கெடுத்துட்டு இப்போ எங்களை விட்டு போயிட்டார். மனசில் கஷ்டம் இருக்கத்தான் செய்யுது. தயவு செய்து யாரும் சரக்கு அடிக்காதீங்க. உங்கள் குடும்பத்தை பாருங்கள், குடும்பத்தை நேசிங்க. சாராய பாட்டில் எழுதிக்கிறாங்க, மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடு. எழுதுறதும் தமிழ்நாடு அரசு தான், அதை விற்கிறதும் தமிழ்நாடு அரசு தான். இது எங்கே போய் சொல்கிறது? தமிழ்நாடு அரசு நாம் திருத்த முடியாது. ஏன்னா காசு வாங்கி ஓட்டு போட்டோம். அவங்க ஆட்சி முடிகிற வரைக்கும் அவங்க ஆடத்தான் செய்வாங்க, அவங்க கொள்ளையடித்து சம்பாதிக்கத்தான் செய்வாங்க. ஏன்னா நம்ம அப்படி இல்லை, நம்மளுக்குன்னு குடும்பம் இருக்குது. ஒரு 4 செவுத்துக்குள்ள நல்ல வாழ்க்கை நம்மளுக்காக ஓடிட்டு இருக்குது. அந்த நல்ல வாழ்க்கையை நாமளே கெடுக்கக்கூடாது. அந்த வாழ்க்கையை நேசிங்க, அந்த வாழ்க்கையோட சந்தோஷமா இருங்க. சரக்குக்கு அடித்தா ஒரு 3 மணி நேரம் சந்தோஷமா இருக்கலாம், கொஞ்சம் கிறுகிறுப்பில் உடம்பு வலியை மறந்து அந்த 3 மணி நேரம் மட்டும்தான் நம்ம சந்தோஷமா இருக்க முடியும்.
மீதி நாள்லாம் சந்தோஷம் கண்டிப்பாக இருக்க முடியாது. தயவு செய்து இதை மறைச்சு நல்லபடியாக வாழுங்க. அதுதான் எனக்கு வேணும். தயவு செய்து இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் மட்டும் போட்டு விடுங்க.
தம்பி எத்தனை மணிக்குள்ள கட்டணும் காலையில்?
காலையில் எப்போ வேணால் எடுப்பாங்கண்ணா.
அண்ணா அலைஞ்சிட்டு வரேன், எனக்கு எதுவுமே கவலை இல்லாமல் இருக்கிறேன்.
ஆ
அண்ணா அலைஞ்சிட்டு வரேன், எந்த கவலையும் இல்லாமல் ஜாலியாக வாட்ஸ்அப்.
பார்த்துங்க நண்பர்களே, அண்ணன் வந்து அலைஞ்சிட்டு வர்றாராமா, நான் எந்த கவலையுமே இல்லாமல் இருக்கிறேனாமா.
பேரு mister right.
நாம் எதை பற்றி பேசிட்டு இருக்கிறோம் அண்ணனுக்கு தெரியல. யாரும் குடிக்கக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டு இருக்கிறேண்ணா.
Very good, very good,
குடிச்சா வாழ்க்கை வீணாக போயிருன்னு நல்லா சொல்லிட்டு இருந்தேண்ணா.
very good. அண்ணா வந்து பிடிச்ச வார்த்தையே அதுதான், குடி ஒளி.
குடி ஒளி, குடிய ஒளிங்க, நீங்கள் சந்தோஷமாக வாழுங்க. அடுத்த வீடியோவில் காதலை பற்றி சொல்ல போகிறேன். ஸ்கூல் பசங்கள்லாம் என்னென்னலாம் தப்பு பண்ணுறாங்க, பெற்றவங்க எப்படி அதை கண்டிச்சுக்கலாம், அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அடுத்த லைவில் நம்ம மீட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்காதவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எனக்கு ஏதாவது ஒரு கேள்வி கேட்கனா தாராளமாக கேள்விங்க. அதுக்கு உண்டான நான் பதில் நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோவில் சொல்லுவேன். இந்த வீடியோவில் நான் என்னால் சொல்ல முடியலனாலுமே அடுத்த வீடியோலையாவது நான் கண்டிப்பாக சொல்லுவேன். நிறைய பேர் பார்க்குறீங்க, என்னை எந்த கேள்வியுமே கேட்கல. ஹாய் என்று சொல்லலை, சாரி, நான் ஹாய் என்று சொல்லலைன்னு சொல்கிறீங்க. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த
Hi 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 hi.
Video பார்க்குறீங்க எல்லாத்துக்கும் மகத்தான் நன்றி. Valippokkan சார்பா எல்லாத்துக்கும் ஹாய். யாரும் நான் சொல்லி கோச்சிக்க வேணாம்.
அவர் Valippokkan, நான் விழிப்போக்கன்.
<laughs> அண்ணா Valippokkan, அண்ணன் விழிப்போக்கணும். சரிங்களா? வீடியோ பார்க்குறீங்க யாராச்சும் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொன்னீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்குது. நான் சொல்கிற கொஞ்சம் நினச்சி பாருங்க நண்பர்களே. சாராயம் குடிக்காதீங்க, குடிக்கிறீங்களையுமே குடிக்க விடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்கள திருத்தறதுக்கு உண்டான ஏற்பாடை பண்ணுங்க. வாழ்க்கை சந்தோஷமாக கொண்டு போகலாம். சரிங்களா? வேற ஏதாவது என்னை கேட்குற கேள்வி இருந்துன்னா கீழே கமெண்டில் சொல்லுங்கள், அதுக்கு பதில் சொல்கிறேன். யாருக்குமே கேட்கணும்னு கேள்வி இல்லையா? எந்த கேள்வி இருந்தாலும் கேளுங்க, பதில் சொல்ல தாங்க தயாராக இருக்கிறோம். எனக்கு தெரியலனாலுமே எங்கள் மூத்த அண்ணா இருக்கிறாரு, மிச்சர் சாப்பிட்டு பார்த்துங்க, கடலை பொறி சாப்பிட்டுக்கிறாரு. <laughs>
ஏதோ ஒன்று சாப்பிடணும்ல, மனுஷனுக்கு ஆண்டா வயிறுன்னு ஒன்று கொடுத்துருக்கான்.
ஆமாம், நீங்கள் ஏதாவது கேள்வி இருந்தால் தாராளமாக கீழே கமெண்டில் கேளுங்க, பதில் சொல்கிறேன்.
எதுவும் இல்லைங்களா? இவங்ககிட்ட போய் என்ன கேட்கலான்னு நினைக்கிறீங்களா?
ம். என்னடா திடீர்னு ஒரு உருளை வந்து பக்கத்தில் உட்காந்துருச்சுன்னு நினைக்கிறாங்க.
அப்படிலாம் யாரும் நினைக்க மாட்டாங்கண்ணா. அப்படி நினைக்கிறீங்களா என்ன? ஹாய் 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 என்று சொல்லி உள்ளார் ஒருத்தர்னா. ஒருத்தர் தான் பார்த்துட்டே இருக்கிறார். ஓகே நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். யாருமே எனக்கு கேள்வி கேட்கல. கேட்காதனால இந்த வீடியோ நான் முடிச்சுக்கலாமா? ஓகேன்னு டைப் பண்ணீங்கன்னா வீடியோ கட் பண்ணிடுவேன். இல்லை என்னை ஏதாவது கேள்வி கேட்கணுன்னா தாராளமாக கேளுங்க.
உங்கள் சாய்ஸ்.
ஆமாம், கேள்வி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் பதில் சொல்லுவோம். இல்லை கேள்வி கேட்கறதுக்கு எதுவும் இல்லைன்னா ஓகேன்னு சொல்லிட்டாங்கண்ணா.
டன்.
ம் ஓகே நண்பர்களே,
நானும் இதோட மிச்சத்துங்கிறத முடிச்சுக்கிறேன்.
அண்ணன் மிச்சர் சாப்பிட்றது என்னால் முடிச்சுக்கிறேங்கிறாரு. பிரதர் ஓகே சொன்ன பிரதர், நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்கன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா? சொன்னீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்குது. இந்த ஊர்லேருந்து நம்மளே ஃபாலோ பண்ணி பேசுகிறாங்கன்னு.
தம்பி பணத்துக்கு என்ன பண்ணுறது? சரி வெள்ளிக்கிழமை தருவேங்கிறான், அது 13 ரூபா தான் தருவாங்கிறான்.
வெள்ளிக்கிழமைங்களா? ஓகே நண்பா, கமெண்டில் போடுங்க, நான் பார்த்துக்கிறேன். முக்கியமான ஒரு வேலை, போயிட்டு வரோம். நாம் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
Bye bye, see you.
Okay, வாழ்க்கை நல்லபடியாக கொண்டு போங்க. வீட்டுக்கு போகிறீங்க.
வெற்றி நிச்சயம்.
என்னென்ன நினைக்கிறாங்க நண்பரே? எனக்கு இங்கிலீஷ் வேறு அவ்வளோ வராது. என்ஓடினா நோட், PROTHER. நண்பரே, அதே தமிழில் போட்டிங்கன்னா கொஞ்சம் சௌகரியமாக இருக்குது படிக்கிறதுக்கு. இங்கிலீஷில் போட்டனால அவ்வளோ எனக்கு அது படிக்க வரலண்ணா.
நம்ம மாட்டுக்கு என்ன பண்ணலாம்?
இப்போ வீடியோ வந்து வெளியே வந்துடுறோம். சரி ஓகே நண்பா, நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அண்ணா முக்கியமாக வெளியே போவோன்னாரு, நாங்கள் போயிட்டு வரோம். பாய். இன்ன வரைக்கும் நாங்கள் பேசுனது கேட்டிருந்த உங்களுக்கு எல்லாத்துக்கும் Valippokkan சார்பா மகத்தான நன்றிகள். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Valippokkan. பாய்.
சொல்லு சாச்சா. பரவாயில்ல பரவாயில்ல. இல்லை இல்லை, ஹைஸ்கூல் கிட்ட உட்காந்துருக்க.